ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய ஷாப் பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் லொக்கேட் ஆகிருக்கிற எஸ்பிபி சில்க்ஸ் தான் வந்திருக்கோம். எஸ்பிபி சில்க்ஸ்லேருந்து இன்றைக்கி என்ன கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு சூப்பர் சூப்பரான ஆஃபர் சாரீஸ் தான் வந்து பார்க்க போகிறோங்க. ஷாப் ஃபுல்லாகவே நிறைய ஆஃபர்ஸ் வந்து போயிட்டுருக்குது. இன்றைக்கி நம்ம ஹேங்கர் சாரீ கலெக்ஷன்ஸில் என்ன ஆஃபர் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு சூப்பர் சூப்பரான கிரேப் silk saree எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50% ஆஃபரில் வந்து போட்டிருக்காங்க. கிரேப் silk fabric saree வந்து ரொம்ப எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு வந்து டெய்லி வேராகவும் நம்ம வியர் பண்ணிக்கலாம். நிறைய பேர் கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணி கட்டக்கூடிய ஒரு சாரியை தான் நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். என்ன ஆஃபரில் எந்த மாதிரியான ஒரு ப்ரைஸில் வந்து நமக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு முழுமையான வீடியோவாக இந்த வீடியோவை நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு வந்து ஆஃபர் வந்து போயிட்டுருக்குது, சரிங்களா? சாட்டர்டே உங்களுக்கு ஈவினிங் 5 to 7, May 4, 5 உங்களுக்கு வந்து ஆஃபர் வந்து கொடுத்துருக்காங்க. மே 4ல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சுடிதார் செக்ஷனில் உங்களுக்கு எது எடுத்தாலுமே, அதாவது சுடிதார் செக்ஷனில் 300 டாப்பில் உங்களுக்கு நீங்கள் எது எடுத்தாலுமே 150 ருபீஸ்க்கு வந்து கலெக்ஷன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. இதே இது நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாட்டர்டே நீங்கள் ஆஃபருக்கு பார்க்குற வரீங்க அப்படின்னா உங்களுக்கு சாரீஸ் நீங்கள் எது எடுத்தாலுமே 99 ருபீஸ் சாரீஸை வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. சூப்பரான ஒரு மெகா சேல் வந்து நடந்துகிட்ருக்குது, மிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு வந்து கிரேப் silk saree தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். பாருங்கள், உங்களுக்கு கிரேப் சில்கில் எல்லா கலெக்ஷன்ஸுமே வந்து ஆஃபரோடு தான் கொடுத்துருக்காங்க. ஃபேப்ரிக் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ஃபன் ஃபேப்ரிக் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ரொம்ப சாஃப்ட்டு, உங்களுக்கு கட்டினாலுமே ஒரு கூலிங்கான ஒரு ஃபீல் கிடைக்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி சாரீலாம் நீங்கள் வியர் பண்ணும்போது நம்ம கோயம்புத்தூரில் கிரவுண்ட் ஃப்ளோரில் ஹேங்கரில் தான் இந்த கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். மெகா சேல்ஸ் வந்து நடக்க போகுது, அதையும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா எல்லா வீடியோலையுமே நான் ஷேர் பண்ணுறேன். ஏன்னா யாருமே இந்த ஆஃபரை வந்து மிஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான். இந்த மாதிரியான நீங்கள் கிரேப் silk சாரீஸ்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம ஷாப்பை வந்து விசிட் பண்ணுங்கள். நீங்கள் டைரக்ட் விசிட்லேயும் வாங்கலாம், ஆன்லைன்லேயும் வாங்கலாம். இப்போ நான் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களோட புக்கிங்கை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதில் கலர்ஸ் கேட்கலாம், கலெக்ஷன்ஸ் கேட்கலாம், உங்களுக்கு டிசைன்ஸ் எப்படி வேணும்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வீடியோ கால் ஆப்ஷனோட நம்ம ஷாப்பில் வந்து சர்வீஸ் வந்து the best service கொடுத்துட்ருக்காங்க, சரிங்களா? அதனால் நீங்கள் ஷாப்பை வந்து கண்டிப்பாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். நீங்கள் பார்க்குற கலெக்ஷன்ஸும் உடனே ஸ்க்ரீன்ஷாட் போட்டு நீங்கள் வந்து கேட்டிங்க அப்படின்னாலும் உடனுக்குடனே உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் வந்து கொடுத்துருவாங்க. மறக்காமல் நம்ம சேனல் நேமையும் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அது எல்லாமே உங்களுக்கு வந்து 1000 ரேஞ்சில் இருக்கிறதெல்லாமே பாருங்கள், உங்களுக்கு பாதிக்கு பாதி ஆஃபரில் எல்லாமே வந்து பாதி விலையில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. கிரேப் ஃபேப்ரிக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 1500 அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்கக்கூடியது தான் எல்லாமே. இதெல்லாம் பாருங்கள், 5000 அந்த ரேஞ்சில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் 399க்கு அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது. அதை ஃபீல் பண்ண முடியும் நம்மளால், சரிங்களா? ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபேட்டாக இருக்கிறவங்க கூட வந்து ரொம்ப லீனாக வந்து தெரிவாங்க. அருமையான கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். மெகா சேல்ஸையும் வந்து நம்ம ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்குங்கிறத பாருங்களேன். உங்களுக்கு வந்து அந்த ஃப்ளார்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. நாங்கள் ஜஸ்ட் இந்த ஒரு ஹேங்கரில் ஒரு சில கலெக்ஷன்ஸ் தான் ஷோ பண்ணியிருக்கேன். பாருங்கள், 50% ஆஃபரில் உங்களுக்கு 307 மட்டும்தான். இந்த மாதிரியான நிறையா உங்களுக்கு ஆஃபர் சாரீஸ் வந்து இருக்குது. ஆஃபர் வந்து நீங்கள் டுடே ஆஃபர் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், அதையும் மிஸ் பண்ணாதீங்க. நாளைக்கும் இருக்குது. மறக்காமல் ஷாப்பை டேரெக்டாக விசிட் பண்ணுறவங்களுக்கு தான் அந்த ஆஃபர் வந்து கிடைக்கும். சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட்.